அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, பூஜை அறையில் நமக்கு தெரியாமலே வைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளால் உங்களது பூஜைக்கான பலன் கெட்டுவிடுன்னு சொல்லலாங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த பொருள் இருக்குதான்னு ஒரு முறை பார்த்துக்கங்க. அது என்ன மாதிரியான பொருள், அதை ஏன் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் என்ன சாமி படங்கள் வைத்திருக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கே தெரியாமல் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளால் கூட நம்முடைய பூஜையின் பலன் நமக்கு முழுமையாக கிடைக்காமலும் போகலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு விடிவு காலம் பிறக்க இந்த சில மாற்றங்கள் கை கொடுக்குன்னு சொல்லப்படுது. பொதுவாகவே பூஜை அறையில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம பூஜை அறையில் வைக்க மாட்டோம். ஆனால் எவர் சில்வர் சம்பந்தப்பட்ட பொருட்களை பூஜை அறையில் பயன்படுத்துவது தவறு ஒன்றும் கிடையாதுங்க. இன்னைக்கு வரக்கூடிய எவர் சில்வர் பாத்திரங்களில் இரும்பு கலந்து தான் விற்கப்படுதுன்னு சொன்னாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி ஸ்டாண்டு, காமாட்சி அம்மன் விளக்கு, கீழே வைக்கக்கூடிய தட்டு, கிண்ணம், இப்படிப்பட்ட பொருட்களில் எவர் சில்வர் வைக்க வேண்டாம்னு சொல்லலாங்க. அதே போல் இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைப்பதற்கான பால் வைப்பதற்கு எவர் சில்வர் டம்ளரை, தட்டை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலாங்க. பித்தளை செம்பு, இரும்பு, தங்கம் போன்ற பொருட்களை பயன்படுத்தலாம். எல்லோராலும் வெள்ளி பொருட்கள், தங்க பொருட்களை வாங்க முடியாது. அப்படி தங்கம் வெள்ளி பொருட்களை வாங்கி பயன்படுத்த முடியாதவங்க செம்பு பித்தளை பாத்திரங்களை வாங்கி கூட பயன்படுத்தலாங்க. எதுவுமே முடியலங்கிறவங்க வாழை இலையில நெய்வேத்தியம் படைப்பது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. புது கண்ணாடி டம்ளர்ல கூட இறைவனுக்கு பாலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாங்க. காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே வைப்பதற்கு ஒரு பித்தளையில் தாம்பல தட்டு சிறிய அளவில் வாங்கி கொள்ளுங்க. வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தாலும் பித்தளை தட்டின் மேலே வைத்து ஏற்றலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாது. அப்படி இப்போ பூஜை அறையில் எப்பொழுதுமே சில இலைகளில் பச்சை வாசனை இருப்பது நிறைவான நேர்மறையான ஆற்றலை உண்டாக்குன்னு சொல்லலாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிலை இல்லாமல் இறை வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெற்றிலையின் மேலே விளக்கு வைத்து ஏற்றுவது சிறப்பான மற்றும் அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. வெற்றிலை இல்லாதவங்க செம்பருத்தி இலையின் மேலே கூட வைத்து விளக்கு ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்குமா. இப்படி இலைகள் மேலே மண் அகல் விளக்கை ஏற்றி வைப்பதன் மூலமாக வீட்டில் மன அமைதி ஏற்படும்னு சொல்லலாங்க. அதே போல் மகாலட்சுமியின் பாதங்களில் எப்பொழுதுமே ஐந்து மருதாணி இலைகளை வைத்திருக்க வேணுமா. இந்த இலைகள் காய்ந்தாலும் பரவாயில்லை, வாரத்திற்கு ஒரு முறை அதை மாற்றி வைப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. மருதாணி இலைகளை தனித்தனியாக பறித்து ஒரு சின்ன மாலையாக கட்டி அதை மகாலட்சுமியின் திருவுருவ படத்திற்கு போடும்போது நம்முடைய வீட்டில் பார்த்திங்கன்னா ஐஸ்வர்ய கடாட்சகம் பெருகுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மன அமைதி கிடைக்குன்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய தொடங்குன்னு சொல்லலாங்க. இப்படி செய்வதன் மூலமாக மகாலட்சுமி நிரந்தரமாக வீட்டில் வாசம் செய்வாள்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கையில் அந்த மருதாணி இலையை கொஞ்சம் அரைத்து வைத்துக்கிட்டு வெள்ளிக்கிழமை நாளில் பூஜை செய்து வந்தாங்கன்னா அந்த பூஜையில் கிடைக்கக்கூடிய பலனும் இரட்டிப்பாக அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. இந்த சின்ன விஷயத்தை எல்லோருமே பின்பற்றி பாருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது வீட்டு கோவில்லையோ ஒரு வெள்ளி நாணயத்தை வைத்தா வீட்டில் செழிப்பு ஏற்படுன்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. வீட்டில் பணம் தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறவங்க வீட்டில் சில எளிய பரிகார முறைகளை கடைபிடித்தாலே போதுங்க. நம்ம செய் செலவு செய்த பணம் போன வேகத்தில் ஏதோ ஒரு வழியில் நம்முடைய வீடு தேடி வந்துருன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்வதால் மகாலட்சுமியின் அருட்கடாட்சகம் நம்முடைய வீட்டில் எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்குன்னு சொல்லலாங்க. வீட்டில் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருப்பதற்கு காரணம் பண கஷ்டம், கடன் குறையாமல் இருந்து கொண்டே இருப்பதற்கு, நோய் பாதிப்பு இருப்பதற்கு ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மட்டும் காரணம் கிடையாதுன்னு சொல்லலாங்க. வாஸ்து சரியில்லாமல் இருப்பது சில சமயங்களில் காரணமாக கூட இருக்கலாம். இப்பிரச்சனைகள் தீர வேணும், பணம் வந்து கொண்டே இருக்க வேண்டும்னு நினைக்கிறவங்க முதல்ல குல தெய்வத்துடைய அருள் கிடைக்க வேணுங்க. குல தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே தாங்க நம்முடைய இஷ்ட தெய்வம் உள்ளிட்ட பிற தெய்வங்களுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. ஆனால் வீட்டினுடைய அமைப்போ அல்லது ஏதாவது ஒன்று சரியில்லாமல் இருந்தால் கூட குலதெய்வத்தின் அருள் கிடைப்பதில் தடை ஏற்படும்னு சொல்லலாங்க. வீட்டில் சில குறிப்பிட்ட இடங்களில், குறிப்பாக வீட்டின் பூஜை அறை, பணம் சேமிக்கக்கூடிய இடம் ஆகியவற்றில் மங்களகரமான மற்றும் நேர்மறையான மற்றும் தெய்வீக சக்திகளை ஈர்க்கக்கூடிய பொருட்களை வைத்தாலே போதுங்க. வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வம் வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாங்க. இப்படி மங்களகரமான பொருட்கள் மற்றும் நேர்மறையான பொருட்களை வைப்பதன் மூலமாக வீட்டில் கஷ்டம் என்பது இருக்கவே இருக்காதுன்னு சொல்லலாங்க. இருந்த கஷ்டம் கூட இடம் தெரியாமல் போய்விடுன்னு சொல்லப்படுதுங்க. வீட்டு பூஜை அறையில் எந்த பொருளை எப்படி வைத்தால் வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு சிறிய மண் கலசம் அல்லது மண் குவளையை வாங்கி கொள்ளுங்க. அதில் கல்லுப்பை நிரப்பி வச்சுக்கோங்க. அந்த உப்பிற்கு நடுவில் சிறிய அளவு வசம்பு துண்டுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே உப்பை வைத்து மூடி மூடிவிட வேணுங்க.
வசம்பு அல்லது பெயர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் ஈஸியாக கிடைக்குங்க. வசம்பு வெளியில் தெரியாதபடி முழுவதும் மூழ்கும்படி உப்பை நிரப்பி வைத்து கொள்ள வேணுங்க. அதுக்கு பின்னாடி அந்த குவளையின் மீது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மார்க்கரால் ஐநூற்றி இருபது என்ற எண்ணை மேலாகவும் அதற்கு கீழ் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று என்ற எண்ணை எழுத வேணுங்க. இந்த குவளையை யார் கண்ணிலும் படாதவாறு வைத்து கொள்ள வேணுங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு பின்னாடி மறைத்து வைத்து கொள்ள வேணுங்க. எண்கள் மந்திரங்களுக்கு ஒன்பதாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ இந்த குவாலையை எடுத்து அதில் இருக்கக்கூடிய உப்பு மற்றும் வசம்பை மாற்றி வைத்து கொள்ள வேணுங்க. வேறு உப்பு வசம்பு ஆகியவற்றை வைத்து யார் கண்ணிலும் படாமல் வைத்து விட வேணுங்க. இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வீட்டில் பணம் வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாங்க. நம்ம செலவு செய்த பணம் கூட பல மடங்காக நம்மிடம் திரும்பி வந்து விடுன்னு சொல்லப்படுதுங்க. பரிகாரத்தை செஞ்சுட்டு வருவதால் வீண் செலவுகள் ஏற்படாது, சேமிப்பு அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. உப்பு கடலிலிருந்து பெறப்படுதுன்னு சொல்லலாங்க. திருமாலின் மனைவியான மகாலட்சுமி பாற்கடலை கடையும் போது தோன்றியதனால் அவளின் பிறப்பிடமும் கடலுன்னு சொல்லப்படுதுங்க. அதன் காரணமாகவே உப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவும் சொல்லலாங்க. உப்பிற்கு நேர்மறையான சக்திகளை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதே போல் வசம்பிற்கு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குதுன்னு சொல்லலாங்க. பணம் சேமிக்கும் இடம் அல்லது பெட்டியில் சிறிதளவு வசம்பு துண்டுகளை போட்டு வைத்தால் பணம் குறையாமல் வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாங்க. வீட்டை கோயில் போல சுத்தமாக வைத்திருந்தால் வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. கடவுளின் படங்களை வைத்திருக்கக்கூடிய பூஜை அறையை நம்ம எந்த அளவிற்கு நன்றாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு இறைவனுடைய அருள் நம்ம வீட்டில் முழுவதுமாக நிறைந்திருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை வாஸ்து சாஸ்திரப்படி அமைப்பதால் வீட்டில் இருப்பவர்களுக்கும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்குமா. தனி வீடாக இருந்தாலும் சரி, அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தாலும் சரி, பூஜை அறையில் வைக்கப்படக்கூடிய சாமி படங்கள் வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி இருக்கும்படி வைப்பது ரொம்பவே நல்லதாகும். பூஜை அறையில முழு முதற் கடவுளான விநாயக பெருமான், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் படங்களை வைக்கலாங்க. ஸ்ரீ மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான் படத்தையும் வீட்டு பூஜை அறையில வைப்பது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டும் இல்லாமல் பசுவுடன் அல்லது ராதையுடன் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் படத்தையும் தனித்த உருவத்துடன் காணப்படும் படங்கள் என்றால் காமாட்சி அம்மன், மீனாட்சி, விசாலாட்சி, பாலர் திரிபுர சுந்தரி மற்றும் லலிதாம்பாள், அதிர்ஷ்ட லட்சுமிகள் ஆகிய அம்பிகை படங்களையும் வீட்டு பூஜை அறையில வைக்கலாங்க. அதே போல கல்விக்கும் ஞானத்துக்கும் அதிபதியான சரஸ்வதி மிக மிக முக்கியமாக இருக்க வேணுங்க. குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தோட படம் உக்கிரமாக இருந்தாலும் சரி, அது நிச்சயமாக பூஜை அறையில வைத்து வழிபட வேணுங்க.
போல சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் உள்ள படங்கள் ஒன்றை கிழக்கு பார்த்தபடி பூஜை அறையில் மாற்றி வைப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. அதுக்கு பிறகு எந்த ஒரு இஷ்ட தெய்வத்தை படத்தையும் பூஜை அறையில் வைத்து வழிபடலாங்க. அதே நேரத்தில் உக்கர தெய்வங்களான மகா காளி உள்ளிட்ட தெய்வ படங்களை வைத்து வழிபடக்கூடாதுங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்து எரியும்படி ஏற்ற வேணுங்க. பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போது, சூரிய அஸ்தமனத்தின் போதும் என இரண்டு நேரத்திலையும் பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவது ரொம்பவே நல்லதாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுடைய குலதெய்வம் எது என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.